நீண்ட ஒரு ஹதீஸ். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 7 விஷயங்கள் உங்களுக்கு வருவதற்கு முன்னாலேயே நீங்கள் பாதிரு பில் அமல், அமல்களை நீங்கள் விரைவுபடுத்துங்கள். அதாவது எவ்வளவு உங்களால் அமல்களை சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு நன்மைகளை, சாலிஹான அமல்களை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ரமலான் மாதம் நம்மவர்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபி கிட்டத்தட்ட ரமலான்ல மட்டும் 6000 ரக்காத்துகள் தொழுதுருக்கிறாங்க. போன வாரம் சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது. எத்தனை ரக்காத்து பை? 6000 ரக்காத்துகள். நம்ம ஹிஸ்டரிய வாழ்நாள எடுத்து பார்த்தாலும் அவ்வளவு தொழுதுருக்க மாட்டோம். வெறும் ஒரு ரமலான்ல தொழுது இருக்கிறாங்க ஒரு சஹாபி 6000 ரக்காத்துகள். நான் நினைச்சு பார்ப்பேன், அப்ப பகல் இரவு எல்லா நேரமும் தக்பீர் கட்டிய வண்ணமாகவே அந்த சஹாபி இருந்திருப்பார். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க, பாதிரு பில் அமல், எவ்வளவு உங்களால சம்பாதிக்க முடியுமோ, நன்மைகளை கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். எது வருவதற்கு முன்னால்? 7 விஷயங்கள் வருவதற்கு முன்னால். சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனைத்தையும் மறக்கடிக்கப்படக்கூடிய வறுமை வருவதை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வறுமை வந்துருச்சுன்னு வைங்களேன், எல்லாத்தையும் மறந்துடுவான், எல்லாத்தையும் மறந்துடுவார், அனைத்தையும் மறக்கடிக்கப்படுவார் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவனுக்கு எல்லாமே பணம், வறுமை உச்சத்தில் அவனுக்கு ஆகிவிடும். அது எல்லாத்துக்கும் வரும் ஒரு கட்டத்துல. கஷ்டம் என்பது வரும், வறுமை என்பது வரும். அதை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அது வருவதற்கு முன்னால நீங்க அமல்கள் செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இப்போ நம்மள நல்ல நிலைமையில வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், சத்தம் கம்மியா இருக்கு. ஏதோ பருக்க ஜனக்கோ கித்தாதேதே பருங்கானி. ஆமா, எவ்வளவு கொடுத்தாலும் ரொம்ப அது நிறைய பேருக்கு அப்படி இருக்குது. ஆமா, கைசா பை எப்படி போயிருக்கீங்க? அவங்கள்ட்ட வாயில இருந்து வர பதில் என்ன தெரியுமா? காக்கி ஹோம் பை, என்னமோ இருக்கிறேன் பை, துவா செய்யுங்க. அவர்களுடைய பதில்லையே தெரிஞ்சு போயிடும். என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க? இந்த இளைஞர்கள் பேசிக்கிறது, இல்ல மச்சான் ஒன்னும் சரியில்லை மச்சான். ஆமா, இன்னைக்கு அவர் கேட்கும் போது நீ அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தால் சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முந்தி உள்ள நிலைமையை விட அதற்கு பிறகு உள்ள நிலைமை அல்லாஹ் அப்படியே தலைகீழா மாத்திருவானா. இவர் கஷ்டத்தில் இருந்தாலும் அவர் அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு கஷ்டத்தை பக்கம் அல்லாஹ் திருப்பாமல் நல்ல நிலைமையில் அல்லாஹ் திருப்பி விடுவான். அந்த அல்ஹம்துலில்லாஹ் வார்த்தைக்கு அவ்வளவு மகிமை இருக்கிறது. அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான் பை. சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். வறுமை எல்லாத்துக்கும் வரும். அது வருவதற்கு முன்னால் நீங்கள் நன்மைகளை எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அவ்வளவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை மமதையில் கொண்டு போய் சொருவி விடும் அந்த சீமாந்தனத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு ஆளுக்கு காசு பணம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவனுக்கு கணக்கு பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்கும், பள்ளிவாசல் கண்ணுக்கு தெரியாது. கஸ்டமர்களை கவனிக்கிறது மட்டும்தான் அவனுக்கு தெரியும், வாங்க அவன் சத்தத்தை கேட்காது, பள்ளிவாசலை நோக்கி வரமாட்டாங்க. நிறைய வியாபாரிகளை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாங்கு சொல்லப்படுகிறது, பள்ளிவாசல்களில் தொழுகை நடக்கிறது. ஆனால் முஸ்லீம்கள் தான் வியாபாரத்தில் அவர்கள் மூழ்கி போயிருக்கிறார்கள். அவங்கள்ட்ட கேட்டா இப்படி ஒரு காரணத்தை சொல்லி மழுப்பி தள்ளிடுறது, பின்னாடி கூட தொழுதுக்கலாமே, அது நல்ல அமல் இல்லையே, அது சாலிஹான அமல் இல்லையே, பின்னாடி தொழுதுக்கலாமே அப்படின்னு நீ நினைச்சேன்னா அந்த தொழுகையே விட்டு போவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சைத்தான் ஏற்படுத்திடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த வேலை இருக்கு பை, இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் பை, இங்க தொழுவ முடிஞ்சிரு பை.
அடுத்து மௌத்து தான், இங்க தொழுக முடிஞ்சிரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச அமல் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா. முத வக்துல நீங்க இமாம் ஜமாத்தோட தொழுதுறீங்க பாக்குறீங்களா, அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிச்சதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேலை இருக்கும் பை, எல்லாத்துக்கும் தான் வேலை இருக்குது. ஆமா, தும்மா கே ஹஜரத் தும்மா ஹஜரத்து கப்தகதி மஸ்ஜித் மே ரங்க தும்மா அல்லா அல்லாஹ் முசல்லம் வரங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் ஒரு வேலைக்கே போயிட்டு இருக்கேன். ஆமா, இந்த மாதிரி நீங்க திருப்பி கேட்டுருவீங்கன்னா எனக்கும் நானும் ஒரு வெளியே ஒரு சோழியை வச்சுட்டு வேலையை வச்சுட்டு எல்லாம் விட்டுட்டு நம்ம முசல்லால வந்து நிக்கிறோம். வஞ்சபி காம, எனக்கும் வேலை இருக்குது, வந்துடணும். எப்படி வேலை முக்கியமோ, மனைவி மக்கள் முக்கியமோ, நம்மளுடைய பணம் செல்வாக்கு முக்கியமோ, வியாபாரம் நமக்கு முக்கியமோ, எல்லாம் தாண்டி அல்லாஹ் சொல்லுகிறான் நம்மளுடைய ஒரே நோக்கம், நான் உங்களை படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இதெல்லாம் தாண்டி என்ன வணங்குறது மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். நம்மால மத்ததெல்லாம் எல்லாம் செஞ்சுட்டு இபாதத்துகளை வணக்கங்களை தூக்கி ஓரத்துல வச்சிருக்கிறது. நேரம் கிடைக்கிற நேரத்துல தொழுகிறது, நேரம் கிடைக்கிற நேரத்துல எல்லா அமல்களையும் செய்யறது. என்ன இது? நல்ல அடியானுக்கு இது அழகல்ல, நல்ல அப்துக்கு இது அழகல்ல. 5 நேரம் அல்லாஹ் நினைக்க சொல்றான், நினைக்கிறதுக்கு நம்ம என்ன பை? எப்பேற்பட்ட வேலைகளாக இருந்தாலும் முதல் ஜமாத்தை ஹயாத்து வரைக்கும் பிடிக்கிற நசீப் அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுக்கணும். அது தவற விட்டுறவே கூடாது. அது ரொம்ப பெரிய இழப்பு. ஒரு மனிதன் மௌத்தாகிய பிறகு அவன் கவலைப்படுகிற முதல் விஷயம் இமாம் ஜமாத்தை விட்டுட்டோமேன்னு கவலைப்படுவான். முஹத்திஸீன்கள் எழுதுகிறார்கள், அந்த முதல் ஜமாத்தை நான் விட்டுட்டேனே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே. கால ரப்பிர்ஜிஊன், ரப்பே இன்னொரு வாய்ப்பை கொடு. அல்லாஹ் சொல்லிட்டா முடியாது, இன்னொரு வாய்ப்பெல்லாம் உனக்கு கிடையாது, ஒரு சான்ஸ் தான் இந்த உலகத்துல. மௌத்துக்கு பிறகு மறுபடியும் நீ உலகத்துக்கு வர முடியும்னா வர முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, உங்களை செயலிழக்க செய்துவிடும் முதுமை வருவதற்கு முன்னால் பாதிர் பில் அமால், அமல்களை நீங்கள் விரைவுபடுத்துங்கள். ஏன்னா முதுமையில நாம செய்யணும்னு நினைச்சாலும் உடல் ஒத்துழைக்காது. ரத்தம் ஸ்பீடா இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால அமல் செய்ய முடியும். ஆமா, ஒரு ஐன் குரான் ஓத முடியும், காஜுசு குரான் ஓத முடியும், உட்கார்ந்து ஒரு 100 தஸ்பீ ஓத முடியும். ஆமா, உடலை செயலிழக்க செய்துவிடும் முதுமை வரும், அது வருவதற்கு முன்னால் நீங்கள் அமல்களை விரைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து அஞ்சாவது சொன்னாங்க, திடீர்னு வரக்கூடிய மரணத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? திடீர் என்று வரும் மரணத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அது வந்துடும், சொல்லிட்டா வரும், அது எப்ப வேணாலும் வந்துடும். அது வருவதற்கு முன்னால் பாதிர்பில் அமால், அமல்களை விரைவுபடுத்துங்கள் என்று சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, தஜ்ஜாலினுடைய வருகை என்று ஒன்று இருக்கிறது, அவன் வந்துட்டா உங்களை குழப்பத்தில் ஆழ்த்து விடுவான், நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லுவான். அதனால் அவன் குழப்பத்தில் இருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அவன் வருவதற்கு முன்னால் பாதிர்பில் அமால், அமல்களை எவ்வளவு சீக்கிரம் உங்களால நிறைய செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியா சொன்னாங்க, கியாமத் நாள் என்று ஒன்று இருக்கிறது, அது கடுமையானதும் கசப்பானதும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நாளுங்கிறது சும்மா இல்லை பை, அது கடுமையானதும் கசப்பானதும். அதை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அது வருவதற்கு முன்னால் பாதிர்பில் அமால், அமல்களை நீங்கள் விரைவுபடுத்துங்கள், அதை நீங்கள் தாமதப்படுத்த வேண்டாம் என்றார்கள் சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அப்படியே இருக்க நமக்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, அமல்களை செய்வதற்கு நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும், பின்தங்க கூடாது. நாம் எவ்வளவு விரைவாக விரைவாக நன்மைகளை நம்மளால் செய்து நிறைய சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு நாம் சேகரித்து கொள்ள வேண்டும்.
வக்துக்கு கனிமத் ஜானோ உருதுல சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஒரு அந்த மணி துளி நேரமும் நீங்கள் ஒரு பொக்கிஷமாக கருதுங்கள். ஏன்னா ஒரு நிமிஷம் அந்த சுபஹான் அல்லாஹ் சொல்லலாமே, ஒரு நிமிஷம் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாமே, கைத்தற்ற ஒரு நொடி நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லலாமே. உனக்கு தெரியுமா பை, மேல உள்ள சொர்க்கவாசி கீழே உள்ள சொர்க்கவாசியை பார்த்து பொறாமப்பட்டார். மிக நீண்ட வரலாறு, நான் சுருக்கமாக முடிக்கிறேன், ஒரு நிமிஷம் தான் இருக்கு. மேல உள்ள சொர்க்கவாசி கீழே உள்ள சொர்க்கவாசி, கீழே உள்ள சொர்க்கவாசி நம்மளை விட மேல உள்ள சொர்க்கவாசியை போய் எட்டி பார்ப்போம்னு போய் எட்டி பார்த்தாரு. இவரை விட பன்மடங்கு சொர்க்கத்தை அல்லாஹ் அழகாக்கி வச்சிருக்கான் அந்த சொர்க்கத்தை. இவர் ஆச்சரியப்பட்டாரு, எப்பா உனக்கு எப்படிப்பா இவ்வளவு பிரம்மாண்டமான சொர்க்கம், எனக்கு கொடுத்த சொர்க்கம் நல்லா தான் இருக்குது, ஆனா என்னை விட சும்மா பேர் அற்புதமான சொர்க்கத்தை அல்லாஹ் உனக்கு நசீபாக்கி இருக்கிறானு, நீ அப்படி என்னப்பா உலகத்துல அமல் செஞ்ச? அப்ப மேல உள்ள சொர்க்கவாசி சொல்லுவாரா, ஒண்ணு இல்ல, உன்னை விட உலகத்துல ஒரே ஒரு சுபான் அல்லாஹ் அதிகமா சொன்னேன், ஒரே ஒரு சுபஹான் அல்லாஹ் உன்னுடைய தரஜா, அந்த அந்தஸ்து. நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துவது, அமல்களை நாம் சவட்டையாகி விடக்கூடாது, சடைவடை விடக்கூடாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்மளுடைய நாவு அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். திக்ரில் நம்மளுடைய நாவுகள் திளைத்து கொண்டிருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா நிலைமைகளிலும், பாத்ரூமை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் சூழ்நிலைகளையும் ரப்பை நாம் மறந்துவிடக் கூடாது, ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு நம்மளால அமல் செய்ய முடியுமோ, தர்மங்கள் செய்ய முடியுமோ, அடுத்தவர்களுடைய வயிற்றை நிரப்ப முடியுமோ, அடுத்தவர்களுடைய தாகத்தை நிரப்ப முடியுமோ, நல்ல சகவாசங்களை வைத்துக் கொள்ள முடியுமோ, அண்டை வீட்டுக்காரர்களிடத்தில் நல்ல பழக்க வழக்கத்தை வைத்துக் கொள்ளுவோமோ, பிர்ருல் வாலிதைன் பெற்றோர்களிடத்தில் அழகிய முறையில் நடப்பது, இது போல் உள்ள சாலிஹான அமல்கள் நம்மளால எவ்வளவு சக்திக்கு மீறி செய்ய முடியுமோ அவ்வளவு இன்ஷா அல்லாஹ் செஞ்சிருவோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வரக்கூடிய ரமலானை முழுமையாக அமல் செய்து அல்லாஹ்வுடைய முழு திருப்தியை அடையக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் கொடுத்தருள் புரிவானாக.
ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.